அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் DrRSKS channel. நமது சேனல் கல்வி, வேலைவாய்ப்பு, அறிவியல் செய்திகளை அடிப்படையாக கொண்ட சேனலாகும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயம் உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும். இன்றைக்கு இந்த காணொளியில் ஒரு முக்கியமான ஒரு வேலைவாய்ப்பு செய்தி பற்றிய முழு தகவல்களையும் காண இருக்கிறோம். அதாவது அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் உதவி பேராசிரியர்களை நியமிப்பதற்காக நடைபெற்ற போட்டித் தேர்வு பற்றி தான் இந்த காணொளியில் முழுவதுமாக நாம் காண இருக்கிறோம். அதாவது நீண்ட இடைவெளிக்கு பிறகு பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் பேராசிரியர்களை நியமிப்பதற்காக இந்த போட்டித் தேர்வு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்றது. பல்வேறு வழக்குகளுக்கும் சிக்கல்களுக்கும் மத்தியில் வெற்றிகரமாக இந்த தேர்வு நடத்தி முடிக்கப்பட்டது. இந்த தேர்வினை ஏறக்குறைய நாற்பத்தி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட தேர்வர்கள் தேர்வு எழுதினார்கள். இந்த தேர்வர்களில் பெரும்பாலானவர்கள் முனைவர் பட்டம் டாக்டரேட் முடித்தவர்கள், நெட் தேர்வு முடித்தவர்கள், செட் தேர்வு முடித்தவர்கள். இவர்கள் அனைவருமே ஒரு கல்லூரியிலே உதவி பேராசிரியர் ஆக வேண்டும் என்ற லட்சியங்களையும் கனவுகளையும் கொண்டு தேர்வு எழுதியவர்கள். தேர்வு எழுதியவற்றிலிருந்து இந்த தேர்வு பல ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்றதால் ஒரு பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்தது. திட்டமிட்டபடி தேர்வு நடைபெற்றது. திட்டமிட்டபடி திட்டமிட்ட வேகத்தில் இந்த தேர்வு பற்றிய சில தகவல்கள், ஒரு நேர்மறையான செய்திகள் வந்த வண்ணம் இருந்தன. ஆனால் காலப்போக்கில் இந்த தேர்வு பற்றிய பல்வேறு எதிர்மறையான நம்பத்தகுந்த செய்திகள் வந்த வண்ணம் உள்ளன. அவற்றில் நீதிமன்றத்தில் வழக்குகள் ஒரு பக்கம், அரசிடம் நிதி இல்லை என்று செய்தி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்த தேர்வு ரத்து செய்யப்படும் என்று அது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தேர்தல் நெருக்கம் என்று இந்த தேர்வு முடிவு ஒரு இடியாப்ப சிக்கலாக சிக்கிக்கொண்டு உள்ளது. லட்சியம் கொண்ட இளைஞர்களிடம் பெரும் கலக்கத்தையும் ஏமாற்றத்தையும் மன குழப்பத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
இந்த தேர்வு ஆரம்பத்தில் ஒரு சரியான திசையில் சென்று கொண்டு இருப்பதாக அனைவரும் பிப்ரவரி மாதத்தில் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டு பிப்ரவரி மாதத்திற்குள்ளாகவே சான்றிதழெல்லாம் சரிபார்க்கப்பட்டு நேர்முகத் தேர்வெல்லாம் முடிக்கப்பட்டு பணியாணை வழங்கப்பட்டு மார்ச் மாதத்திற்குள்ளாக அனைவரும் பணியில் சேர்ந்து விடுவார்கள், சேர முடியும் என்ற அந்த திசையை நோக்கி பயணித்தது. இது எல்லோ தேர்வு எழுதியவர்கள் மத்தியில் ஒரு பெரும் மகிழ்ச்சியையும் வரவேற்பையும் பெற்ற வண்ணம் இருந்தது. ஏனென்றால் கல்லூரிகளில் இதுவரையில் பன்னிரண்டு ஆண்டுகளாக எந்தவிதமான அந்த உதவி பேராசிரியர் பணியும் நியமிக்கப்படவில்லை. இதற்காகவே பல்லாயிரம் கணக்கான இளைஞர்களும் முனைவர் பட்டம் பெற்றவர்களும் நெட்டு செட்டு தேர்வு தேர்ச்சி பெற்றவர்களும் ரொம்ப ரொம்ப ஆவலாக காத்திருந்த ஒரு தேர்வாகவும் பணியாகவும் இது இருந்தது. இது சரியான திசையில் பயணித்த இந்த தேர்வு முடிவுகள் தற்சமயம் திசை மாறி இந்த தேர்வே ரத்தாகிவிடும் என்றும் இந்த தேர்வு நிறுத்தி வைக்கப்படும் என்றும் மிகவும் வருந்தத்தக்க வருத்தப்படக்கூடிய செய்திகள் வருவது தேர்வு எழுதியவர்கள் மத்தியில் பெரும் கலக்கத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. பல பேருடைய லட்சியம், பல நாட்களான உழைப்பு, பல வருட உழைப்பு, பல வருட கனவு, இது அனைத்தும் சிதைந்து போகக்கூடிய அளவுக்கு இந்த தேர்வு முடிவு பற்றிய செய்திகள் நாள்தோறும் தேர்வு எழுதியவர்களை வாட்டி வதைக்கின்றன. இந்த பணிக்காக ஏறக்குறைய ஒவ்வொரு நபர்களும் பத்து ஆண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் வரை குறைந்த ஊதியத்தில் தங்களுடைய உழைப்பை அரசு கல்லூரிகளிலும் தனியார் கல்லூரிகளிலும் இவர்கள் செலுத்தி இருக்கிறார்கள். ஒரு நல்ல நாள் வரும், நல்ல வாய்ப்பு கிடைக்கும் என்ற அந்த எண்ணங்கள். ஒரு மனிதனுடைய வாழ்நாளில் பத்து ஆண்டுகள் என்பது, பதினைந்து ஆண்டுகள் என்பது சாதாரண ஒன்று அல்ல. இன்றைய காலகட்டத்தில் இந்திய மனிதனுடைய சராசரி ஆயுட்காலம் என்பது ஐம்பது ஐம்பத்தைந்திலிருந்து அறுபது ஆண்டுகள் தான். இவற்றில் இளமை காலம் என்று ஒரு இருபது ஆண்டுகள் போய்விடுகின்றன, முதுமை நோய் என்று ஒரு பத்து ஆண்டுகள் போய்விட்டன, உறக்கத்திற்கு என்று ஒரு பத்து ஆண்டுகள் போய்விடுகின்றன. ஒரு பத்து ஆண்டுகள் தான் மனிதன் தன்னுடைய லட்சியத்தையும் எண்ணங்களையும் செயலாக்கக்கூடிய சாதிக்கக்கூடிய அந்த காலமாகும். அதிலும் நாற்பது முப்பத்தைந்து வயதுக்கு மேல் நாற்பது ஐம்பது ஆண்டுக்குள்ளாக தான் அவர்கள் அவர்களுடைய லட்சியங்களையும் கனவுகளையும் சாதித்தாக வேண்டும். இந்த காலகட்டங்களில் பத்து ஆண்டு பதினைந்து ஆண்டு ஐந்து ஆண்டுகள் அவர்கள் அந்த இழப்பு என்பது எந்த வகையிலுமே ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பாகும். அப்படி பல லட்சியங்களையும் கனவுகளையும் சுமந்திருந்தவர்களுக்கு மிகவும் ஒரு பேரிடியான செய்திகள் சமீப காலங்களில் வந்த வண்ணம் உள்ளன. இந்த தேர்வு, நீதிமன்ற வழக்கு, நிதி நெருக்கடி, தேர்தல் என ஒரு முக்கோணமாக இந்த தேர்வு முடிவை நெருக்குவது பலருடைய நெஞ்சங்களையும் எண்ணங்களையும் நொறுக்குவதாக உள்ளது. உயர்கல்வி மீதான அந்த நம்பிக்கை குறைகிறது. உயர்கல்வி படிக்கக்கூடியவர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வருகிறது. ஒரு நாட்டில் உயர்கல்வி என்பது சாதாரண ஒன்று அல்ல. முனை பல முனைவர்களை உருவாக்குவதற்கும் பல ஆராய்ச்சிகளை மேற்கொள்வதற்கும் புது புது கண்டுபிடிப்புகளை உருவாக்குவதற்கும் ஒரு சரியான தளமாக உயர்கல்வித்துறை விளங்குகிறது. இப்படிப்பட்ட உயர்கல்வித்துறையில் பத்து ஆண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் பணி நியமனம் இல்லை என்பது மிக மிக வேதனைக்குரிய ஒரு விஷயமாகும். ஒருவர் சரியாக பயின்று ஒரு முனைவர் பட்டத்தை பெறுவதற்கு அவருக்கு முப்பது வயதை தொட்டுவிடுகிறார்கள். முப்பது வயதுக்கு பிறகு இப்படி பத்து ஆண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் இந்த பணிக்காக காத்திருக்கின்ற பொழுது அவர்கள் நாற்பது வயது நாற்பத்தி ஐந்து வயதை தொட்டுவிடுகிறார்கள். அதற்கு பிறகு அவர்கள் சாதிக்க வேண்டிய கூடிய அந்த அனைத்து காலங்களும் இப்படி பிரயோஜனமற்று போய்விடுகிறது. சாதிக்கக்கூடிய அந்த நேரமும் வாய்ப்பும் அவர்களை கடந்து போய்விடுவதால் இந்த உயர்கல்வி ஒரு எதிர்காலம் கேள்விக்கு கேள்விக்குறியாகக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்த தேர்வு முடிவு பலருடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு கலக்கத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. தேர்வு எழுதியவர்களே, இனி இந்த தேர்வு அல்லாமல் குறையாது, கில்லாமல் வலிக்காது என்ற பழமொழியை போன்று இந்த ஊடக செய்தியாக இருந்தாலும் இல்லை பல்வேறு செய்திகளாக இருந்தாலும் இந்த உண்மைத்தன்மை இல்லாமல் இந்த இது போன்ற செய்திகள் வெளியில் வராது. எனவே இந்த தேர்வு முடிவு, இந்த தேர்வு ரத்தாகும் என்ற செய்தியும் நிதி இல்லை என்ற செய்தியும் ஓரளவு நம்பக்கூடியதாகவும் இந்த தேர்வு முடிவு காலம் தாழ்த்துவதை நாம் எண்ணி பார்க்கையில் இது உண்மையாக இருக்குமோ என்ற ஒரு அச்சத்தையும் நமக்கு ஏற்படுத்துகிறது. எனவே இன்னமும் வயது உள்ளவர்கள் வாய்ப்பு உள்ளவர்கள் உங்கள் கல்விக்கு ஏற்ற தகுதியுள்ள ஏதேனும் பணி வாய்ப்புகள் வருகின்ற பட்சத்தில் இனி இந்த கல்லூரி பேராசிரியராகத்தான் நான் பணியாற்றுவேன் அப்படி என்ற மனநிலையை மாற்றி அவரவர் கல்வி தகுதிக்கான வேலைவாய்ப்பு வருகின்ற பொழுது உங்களுடைய கவனத்தை அதில் செலுத்துவது உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய இளமை காலங்களை வீணாக்குவதையும் தடுக்கும். எனவே ஒன்றில்லை என்றால் இன்றொன்று, நினைத்தது நடக்கவில்லை என்றால் கிடைத்ததை பற்றி கொள்ளுங்கள் என்று சொல்வதை போன்று இந்த தேர்வு ரத்தாகும், இல்லை தேர்வு முடிவு நிறுத்தி வைக்கப்படும் என்பதில் ஓரளவு உண்மை இருப்பதாக நம்ப வேண்டிய தேவையை இந்த தேர்வு முடிவு சம்பந்தமான செய்திகள் நமக்கு உணர்த்துகிறது. எனவே நீங்கள் உங்களுடைய மனதை மாற்றி மனதை தைரியப்படுத்தி கொண்டு வேறு வாய்ப்புகள் கிடைக்குமேயானால் அதில் நீங்கள் கவனம் செலுத்தி ஒரு சிறப்பான எதிர்காலத்தை இனியாவது திட்டமிட்டு அமைத்து கொள்ளுங்கள், பொறுத்தது போதும் என்று கூறி இந்த காணொலியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.